இந்தியாவை பொறுத்தளவில் அமெரிக்காவும் ஒரு நாடு, இந்தியா ஒரு நாடு, அவ்வளவுதான். நீங்கள் சொல்லி நாங்கள் வந்து கட்டுப்பட வேண்டிய அவசியமே கிடையாது அப்படிங்கிற மாதிரி தான் இந்தியா ஒரு ஸ்டாண்ட் எடுத்திருக்கிறாங்க. அதை பற்றியா நம்ம பார்க்க போகிறோம். அனைவருக்கும் வணக்கம். தொடர்ந்து ஆதரவளித்த ஒரு அனைத்து அன்புள்ளங்களுக்கும் மிக்க நன்றி. இதை ஃபர்ஸ்ட் டைம் நீங்கள் பார்க்குறீங்க அப்படின்னா அந்த சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி பாருங்கள். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். அமெரிக்க அதிபராக ட்ரம்ப் பதவியேற்ற நாள்ல இருந்து பார்த்தீங்கன்னா என்னமோ அந்த உலகத்துக்கெல்லாம் இவர் தான் தலை மாதிரி, இவர் தான் காட்டுக்கு ராஜா சிங்கம் மாதிரி, நம்மளை மீறி எதுவும் நடக்காது அப்படிங்கிற மாதிரி அதிபர் ட்ரம்ப் வந்து பேசுறாரு. அவர் வந்து அதிபராக பதவியேற்ற உடனே பார்த்தீங்கன்னா எல்லா நாடுகளுக்கும் பார்த்தீங்கன்னா வரி விதிப்பை சும்மா சரளமா மனம் போன போக்குல அவர் வாட்டில் போடுறார். இது இந்த இந்த நாட்டுக்கு இந்த பொழுது வரி விதிக்கிறோமே, இது வந்து நம்ம பொருளாதாரத்தை பாதிக்குமா அவங்க பொருளாதாரத்தை பாதிக்குமா அப்படிங்கலாம் என்னாம நம்ம வந்து ஒரு விற்பனை செய்யக்கூடிய இடமா வந்து மற்ற நாடுகள் வந்து இருக்கணும், சந்தையா மாறணும் அப்படிங்கிறதுனாலதான் அவர் அதிபர் ட்ரம்ப் வந்து எல்லா வேலையும் வந்து பார்த்துக்கிட்டு இருந்தாரு. அவர் அதிபராக பதவியேற்ற உடனே பார்த்தீங்கன்னா சைனாவுக்கு, ரஷ்யாவுக்கு, இந்தியாவுக்கு எல்லாம் வந்து வரி விதிப்புகள்லாம் வந்து போட்டாங்க. ஏற்கனவே வந்து இந்தியா மீது இருபத்தி ஐந்து சதவீத வரியை வந்து விதிக்கிறாரு அதிபர் ட்ரம்ப். இப்போது பார்த்தீங்கன்னா கூடுதலா வந்து ஒரு இருபத்தி ஐந்து சதவீத வரியை போடுறாரு. மொத்தம் இந்தியாவுக்கு ஐம்பது சதவீத வரியை வந்து போட்டிருக்காரு. இதை இந்த மாதிரி போடுறதுக்கு என்ன காரணம் அப்படின்னு சொல்லி கேட்குறாங்க. அதுக்கு அவர் சொல்றாரு, ரஷ்யாவிடமிருந்து அவங்க வந்து கச்சா எண்ணெய்களை வந்து வாங்குறாங்க, அதை அவங்க வந்து குறைக்கணும், நிப்பாட்டணும் அப்படிங்கிற மாதிரி சொல்றாங்க. எங்களுடைய வேளாண் பொருட்கள் வந்து அங்கே வந்து இந்தியாவுக்கு வந்து கொண்டு வரணும் அப்படிங்கிற மாதிரி அவர் வந்து பேசுறார். இந்திய பிரதமர் நரேந்திர மோடி அவர்கள் வந்து அமெரிக்க அதிபர் ட்ரம்புக்கு வந்து ஒரு சரியான ஒரு பதிலடியை கொடுத்தாங்க. இந்தியாவுடைய இறையாண்மையை பாதுகாக்க வேண்டியது என்னுடைய கடமை. என் மக்கள் கிட்டத்தட்ட நூத்தி நாற்பது கோடி மக்கள் வந்து இருக்கிறாங்க, அவங்களுக்கு தேவையானதை செய்ய வேண்டியது என்னுடைய கடமை. அதை வந்து நாங்கள் எந்த இடத்துலையும் வந்து விட்டு கொடுக்க மாட்டோம். நாங்கள் வந்து ரஷ்யாவிடமிருந்து வாங்குறத நாங்கள் வந்து நிப்பாட்டவும் மாட்டோம் அப்படிங்கிற மாதிரி சொல்லிட்டாங்க. அதில் ட்ரம்ப் வந்து என்ன சொல்றாரு, நீங்க ரஷ்யாவிடமிருந்து அதிகமாக வந்து நீங்க எண்ணெய் வளங்களை வந்து கச்சா எண்ணெயில நீங்க வாங்கும்போது அது ரஷ்யா வந்து யுக்ரைன் மீது வந்து போர் தொடுக்குது, அந்த போர் தொடுக்கிறதுக்கு தேவையான ஒரு பொருளாதாரத்தை நீங்க வந்து கொடுக்குறீங்க அப்படிங்கிற மாதிரி அதிபர் ட்ரம்ப் வந்து இந்தியா மீது வந்து ஒரு குற்றச்சாட்டை வைக்கிறார். அமெரிக்கா வந்து இந்தியாவை வந்து ஒரு சந்தையாக தான் மாற்ற பார்க்குது. நம்ம தயாரிக்கிற பொருள், நம்மள்ட்ட இருக்கக்கூடிய பொருட்கள்லாம் இங்கே கொண்டாந்து நம்ம வந்து விற்பனை செய்யணும், அதை ஒரு சந்தைப்படுத்தணும் அப்படிங்கிற மாதிரி தான் இருக்கிறாங்க. இந்தியாவை பொறுத்தளவுல பார்த்தீங்கன்னா மக்களுக்கு தேவையான எரிபொருள்கள் வந்து கண்டிப்பா கொடுத்தாகணும். அதுல பிரதமர் நரேந்திர மோடி அவர்கள் எந்த விதமான ஒரு சமரசமும் இல்லாம அதை இருக்கிறாங்க. ரஷ்யாவிடமிருந்து இந்தியா மட்டுமே நாற்பது சதவீத அளவுக்கு வந்து கச்சா எண்ணெய் வந்து கொள்முதல் பண்றாங்க. அதுக்கடுத்து சவுதி அரேபியா, ஈரான், இது குவைத்து, நைஜீரியா, இப்படியான நாடுகள்ல இருந்துமே நம்ம வந்து கச்சா எண்ணெயில வந்து நம்ம வாங்குறோம். வாங்கி வந்து நம்ம அதை வந்து சுத்திகரிப்பு செய்கிறோம். இப்போ ரஷ்யா கிட்ட நீங்க வாங்குறீங்களா அந்த எண்ணெய், அந்த கச்சா எண்ணெயை நீங்க நிப்பாட்டுங்க அப்படின்னு வந்து ட்ரம்ப் வந்து சொல்றாரு. எங்கனால முடியாது அப்படின்னு வந்து சொல்றாங்க. ஏன்னா ரஷ்யாவும் சீனாவும் பார்த்தீங்கன்னா ஒரு வர்த்தகத்துல வந்து பன்மடங்கு வந்து உயர்ந்துட்டாங்க. இவங்கள்ட்ட போய் வந்து இந்தியா போய் வியாபாரம் நடந்துச்சு அப்படின்னா நமக்கு மிகப்பெரிய அளவுல பாதிப்பு ஏற்படும்னு ட்ரம்ப் நினைச்சு என்ன பண்றாரு, அந்த ஐம்பது சதவீத வரியை வந்து உயர்த்துறாரு. நரேந்திர மோடி அவர்களும் அதிபர் ட்ரம்ப் அவர்களும் வந்து ஒரு காலத்துல வந்து நெருங்கிய நண்பர்களாக இருந்தாங்க. ஆனா ட்ரம்ப் வந்து அவருடைய வேலையை வந்து காமிச்சிட்டார். இந்தியா இப்படித்தான் அப்படிங்கிற மாதிரி காமிச்சிட்டார். அதுக்கு தகுந்த பதிலடியை தான் நம்ம பாரத பிரதமர் நரேந்திர மோடி அவர்களுமே வந்து காமிச்சிட்டாங்க. ரஷ்யா இந்தியாவுக்கான ஒரு உறவு இருக்குல்ல, இந்த உறவு வந்து நேற்று ஏற்பட்ட உறவு கிடையாது. பன்னெடுங்காலமா வந்து இந்த உறவு வந்து இருக்குது. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுவத்தி ஒண்ணுல வந்து பாகிஸ்தான் வந்து இந்தியா மீது போர் தொடுக்குது. அப்ப வந்து பெரிய பாதிப்பு ஏற்படுது. இந்தியா என்ன பண்றாங்க, கரெக்டா போய் பாகிஸ்தான் அடிக்கிறாங்க. அடிச்ச உடனே பாகிஸ்தான் வந்து மிரண்டுருச்சு. அவங்க என்ன பண்றாங்க அப்படின்னா, நம்ம ஒரு ஆளா போய் நம்ம வந்து இந்தியாவை தாக்க முடியாது அப்படிங்கிற மாதிரி என்ன பண்றாங்க, உலக நாடுகள்கிட்ட வந்து அவங்க வந்து உதவி வந்து கேட்காங்க. எந்த உலக நாடுகள் அப்படின்னா அப்ப இருக்கிற யூகே, அமெரிக்கா, இது சைனா, எல்லாருமே வந்து உதவியை வந்து நாடுறாங்க. அப்ப அமெரிக்கா என்ன பண்ணாங்க, இதுதான் சரியான வழி இந்தியாவை அடிக்க அப்படின்னு சொல்லிவிட்டு பாகிஸ்தானுக்கு சப்போர்ட் பண்ணாங்க. யூகேயுமே வந்து சப்போர்ட் பண்ணாங்க. உலக நாடுகள் எல்லாமே வந்து திரண்டாங்க இந்தியா மீது போர் தொடுக்கிறதுக்கு. அப்போ பாரத பிரதமராக இருந்தவங்க ஆஹ் இரும்பு பெண்மணி அன்னை இந்திரா காந்தி. அப்ப எல்லா நாடுகளும் வந்து கைவிட்டுருச்சு. கடைசியா நமக்கு வந்து கை கொடுத்தவர் யாருன்னு பாத்தீங்கன்னா ரஷ்யா தான். தோளோடு தோள் நிற்பான் தோழன் அப்படின்னு சொல்லுவாங்கல்ல, அதே மாதிரிதான் ரஷ்யா வந்து கை கொடுத்தது. உலக நாடுகள்ல இங்கேருந்து அமெரிக்கா ஒரு பக்கம் வந்து கப்பலை கொண்டு வர்றாங்க, இது அணு ஆயுதங்களை கொண்டு வர்றாங்க, யூகே ஒரு பக்கம் அணு ஆயுதங்களை கொண்டு வருது. இப்படி கடல் வழி பரப்புகள்லாம் அப்படியே நிப்பாட்டி வச்சிருக்கிறாங்க. ஆனா ரஷ்யா என்ன பண்றாங்க, அவங்க ஒரு கப்பல், நீர்மூழ்கி கப்பல், ஆயுதங்கள் எல்லாம் சேர்ந்து ஒரு அணு ஆயுதங்கள் கொண்டு வந்து என்னை மீறி நீ தொடரா பார்க்கலாம் அப்படிங்கிற மாதிரி இந்தியாவுக்கு ஆதரவாக ரஷ்யா வந்து அன்னைக்கு நின்றது. ரஷ்யா வந்து நின்ற உடனே எல்லா நாடுகளும் தெரிச்சு ஓடிட்டாங்க. இனிமே நம்ம வந்து போர் தொடுக்க கூடாது அப்படின்னு சொல்லி அப்ப வந்து ஒரு பயங்கரமான ஒரு போர்ல தான் வந்து எல்லா நாடுகளுமே சிதறி போச்சு. அன்னையிலிருந்து பாத்தீங்கன்னா இன்று வரைக்குமே இந்தியாவுக்கும் ரஷ்யாவுக்குமான ஒரு உறவு வந்து நீடிச்சுக்கிட்டே இருக்குது. இவ பொக்ரான்ல வந்து அணுகுண்டு சோதனை நடத்தினாங்க. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூத்தி எட்டுல பொக்ரான்ல அணுகுண்டு சோதனை நடத்துறாங்க. அணு பொக்ரான்ல அணுகுண்டு சோதனை நடத்தும் போது வாஜ்பாய் அரசு, அப்போ வந்து அப்துல் கலாம் அவர்கள் தான் அந்த அணுகுண்டு சோதனைக்கு முக்கிய புள்ளியா இருக்கிறாங்க.
அமெரிக்காவுடைய கண்ணுல மண்ணை தூவிட்டு தான் நம்ம வந்து அணுகுண்டு சோதனையை நடத்தணும். ஆழ குழி வெட்டி அதுல இருந்து கீழே வந்து வயரை இழுத்து அமெரிக்காவுடைய கண்களுக்கும் ரேடார்களுக்கும் தெரியாத அளவுக்கு அணுகுண்டு சோதனை நடத்தி சாதனை படைத்தவர் தான் வாஜ்பாய். அந்த இடத்தை அந்த அணுகுண்டு சோதனையை மும்முரமா நின்று செயல்படுத்தினது அப்துல் கலாம் அவர்கள். இந்த அணுகுண்டு சோதனை நடத்தும் போது பார்த்தீங்கன்னா எல்லா நாடுகளுமே இந்தியா மீது பொருளாதார தடை விதிச்சாங்க. ஆனா ரஷ்யா மட்டும்தான் நமக்கு வந்து கூட இருந்துச்சு. உங்களுக்கு தேவையானதை நான் செய்கிறேன் அப்படிங்கிற மாதிரி அந்த பாச பிணைப்பை, அந்த உறவை எந்த காலத்திலையும் வந்து மறக்கவே முடியாது. ஆதி முதல்ல இருந்து நமக்கு தெரிஞ்ச காலத்திலிருந்து பார்த்தீங்கன்னா இந்தியா ரஷ்யாவுடைய உறவு பார்த்தீங்கன்னா எப்போதுமே வந்து நீடிச்சு இருக்கணும் தான் எல்லா மக்கள், இந்திய பெரும் மக்கள் எல்லாருமே வந்து விரும்புவாங்க. இப்போ முதற்கொண்டு இப்போ ரஷ்யாவிடம் இருந்தால் நம்ம வந்து ஆயுதங்கள்லாம் வந்து கொள்முதல் பண்றோம். ரஷ்யா வந்து ரொம்ப தெளிவா இருக்கிறாங்க. இந்தியா ஒரு வல்லரசு நாடா அறிவிக்கணும்னு சொல்லிட்டு இந்தியாவுக்கு சப்போர்ட்டா இருக்கிறாங்க ரஷ்யா. வேற எந்த நாடுகளுமே வந்து கிடையாது. இப்ப இந்தியா பாகிஸ்தான் போர் கூட நடந்தது. இந்த போர்ல பாத்தீங்கன்னா ரஷ்யாவினுடைய ஆதரவு இருந்தது. இந்தியா பாகிஸ்தான் போரை நிப்பாட்டினதே நான் தான் அப்படின்னு சொல்லி அதிபர் ட்ரம்பும் வந்து சொன்னாரு. அவருடைய எக்ஸலத்துல பாத்தீங்கன்னா இதை பத்தி கருத்துக்கள் சொல்லிட்டே இருப்பார். ஆனா கடைசியில இந்த போரை எங்களால தாக்கு பிடிக்க முடியாது அப்படின்னு பாகிஸ்தானுடைய ராணுவம் போய் அதிபர் ட்ரம்ப்கிட்ட போய் கதறி இருக்கிறாங்க. பொழைச்சு போன்னு சொல்லிவிட்டு இந்தியா வந்து அந்த போரை வந்து முடிவுக்கு கொண்டு வந்தாங்க. இல்லைன்னா இன்னைக்கு பாகிஸ்தான்ங்கிற நாடு இருக்குமா அப்படிங்கிறதே ஒரு கேள்விக்குறிதான். அமெரிக்காவை பொறுத்தளவுல என்ன அப்படின்னா இந்தியாவை வந்து நமக்கு கீழே வச்சுக்கிறணும், வேற எந்த பொருளையும் எங்கேயுமே வந்து அவங்க வாங்கக்கூடாது, நம்மள்கிட்ட இருந்து தான் நம்ம வந்து கச்சா எண்ணெய் எல்லாம் நம்ம வந்து வாங்கணும் அப்படின்னு சொல்லிவிட்டு அவங்க முடிவு பண்றாங்க. இந்தியா என்ன சொல்லிட்டாங்க, நாங்க வந்து எப்போதுமே ரஷ்யா கிட்ட தான் அதிக அளவில் நாங்கள் வாங்கிட்டு இருக்கோம், அவங்கள்ட்ட தான் நாங்கள் வாங்குவோம்னு சொல்லிட்டு ஒரே அடியா பிரதமர் மோடி அவர்கள் வந்து சொல்லிட்டாங்க. இந்தியாவும் ரஷ்யாவுக்குமான உறவு ரொம்ப தெளிவா இருக்குது. நம்ம அதிபர் ட்ரம்புக்கு வந்து பிடிக்காம என்ன பண்றாரு, ஐம்பது சதவீத வரியை வந்து விதிக்கிறார். எங்கள்கிட்ட நீங்க பொருட்கள் வாங்கணும், எங்கள்கிட்டையும் கச்சா எண்ணெய்கள் வந்து அதிக அளவுல வாங்கணும் அப்படின்னு சொல்லி அவர் வந்து விரும்புறாரு. அதை வந்து இந்தியா வந்து மறுத்துட்டாங்க. எங்களுடைய இந்தியாவினுடைய மக்களுக்காகவும் இந்தியாவுடைய இறையாண்மையை பாதுகாக்க வேண்டியது எங்களுடைய கடமை. நாங்கள் எந்த இடத்துல வியாபாரம் பண்றோம், நாங்கள் எந்த இடத்துல நாங்கள் வந்து கச்சா எண்ணெய் வாங்குவோம் அப்படிங்கிறது எங்களுடைய அது உரிமை அப்படிங்கிறத இந்தியா வந்து ரொம்ப தெளிவுபட சொல்லிட்டாங்க. நன்றி, வணக்கம்.